Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதில் இருக்கக்கூடிய வீடியோ பார்த்துக்கலாம். ஏன்னா நம்ம சேனல் வந்து எஜுகேஷன் சேனல், எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட இன்ஃபர்மேஷன், அப்டேட் நியூஸ், இன்ஃபர்மேஷன் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக ஸ்டூடெண்ட்ஸுக்கும் பேரண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பார்க்க போகிறோம். Attention to tenth students of Tamil Nadu two thousand twenty four. So தமிழ்நாட்டில் வந்து tenth public exam எழுதின students, state board exam public exam எழுதின tenth ஸ்டூடெண்ட்ஸுக்கான ரிசல்ட் வந்து இன்னைக்கு காலையில் ஒன்பது முப்பது மணிக்கு வரப்போகுது. அப்கோர்ஸ் இன்னொரு ஹாஃப் அன் ஹவரில் ரிசல்ட் ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஆர்வமாக tenth students வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா tenth ஸ்டூடெண்ட்ஸுக்கான பப்ளிக் எக்ஸாம் ரிசல்ட் வந்து பாசிட்டிவாக வந்த உடனே அவங்க அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும். அதாவது அடுத்தது வந்து eleventh ஜாயின் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு உண்டான குரூப் செலக்ட் பண்ணணும். ஸோ எப்படி குரூப் செலக்ட் பண்ணுறது எல்லாமே வந்து இன்ஃபர்மேஷன் அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம சேனல்லையே வந்து லெவன்த்தில் ஜாயின் பண்ணுறதுக்கான தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய என்னென்ன குரூப்பெல்லாம் இருக்குது, அதே மாதிரி எந்த குரூப் படித்தோம்னா எப்படி வேலை வாய்ப்புகள் இருக்கும், அல்லது காலேஜில் போய் ஜாயின் பண்ண முடியும், எந்த மாதிரியான கா டிகிரி படிக்கணும்னா எந்த குரூப் எடுக்கணுங்கிற மாதிரியான வீடியோஸ் கூட நம்ம சேனலில் கொடுத்துருக்கோம். இப்போ இந்த வீடியோவில் வேற ஒரு இன்ஃபர்மேஷன் பார்க்க போகிறோம். ஸோ தமிழ்நாடு பத்தாம் வகுப்பு மாணவர்களுடைய ஒரு அட்டென்ஷனுக்காக என்ன அப்படின்னா ஐடிஐ இருக்கு இல்லையா? ஸோ தமிழ்நாடு ஐடிஐ படிப்பில் சேர்வதற்கான ஆன்லைன் விண்ணப்ப பதிவு இன்று, அதாவது மே பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடங்குகிறது. ஓகேவா? ஸோ இன்னைக்கு tenth result public exam result வருது. இன்னைக்கே வந்து ஐடிஐல ஜாயின் பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸு வெப்சைட் அட்ரஸ்ல இப்போ நான் சொல்றேன், அங்கே போய் நீங்கள் ஆன்லைனில் அப்ளிகேஷன் போடலாம். இன்னையிலிருந்து ஆரம்பிக்கிறாங்க. ஸோ பத்தாம் வகுப்பு படித்த மாணவர்கள் ஐடிஐ படிப்பில் சேர்வதற்கான ஆன்லைன் விண்ணப்ப பதிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு இன்று தொடக்கம், பத்து மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. ஸோ மொத்தம் வந்து தமிழ்நாட்டில் நூத்தி ரெண்டு அரசு தொழிற்பயிற்சி மையங்கள், நூத்தி ரெண்டு கவர்மெண்ட் ஐடிஐ இருக்கு. அதே மாதிரி முன்னூத்தி அஞ்சு தொழில் தனியார் தொழிற்பயிற்சி மையங்களும் இருக்கு. பிரைவேட் ஐடிஐ சென்டர்ஸும் வந்து ட்ரைனிங் சென்டர்ஸ் இருக்கு. ஸோ அதில் வந்து tenth படித்தவங்க பாஸ் பண்ணவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். அது அதுக்காக ஆன்லைனில் விண்ணப்பம் பண்ணணும். அப்படி ஆன்லைன் விண்ணப்பம் பண்ணணும்னா எப்படி பண்ணலாம் அப்படின்னா அதுக்கு வெப்சைட் கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட் சைடில். ஸோ வெப்சைட் அட்ரஸ் நான் படிக்கிறேன், W W W dot skill training dot T N dot G O V dot in. So இதில் ஜாயின் பண்ணக்கூடிய இன்ட்ரெஸ்ட் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இந்த வெப்சைட் அட்ரஸை தனியாக பேப்பரில் டைரியில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. So W W W dot skill S K I L L T R A I N I N G dot T N dot G O V dot in dot I N. ஓகேவா? அதாவது ஸ்பேஸே வராமல் கண்டினியூஸாக வரும். இந்த வெப்சைட்டில் போனீங்கன்னா ஐடிஐ கோர்ஸுக்கு நீங்கள் வந்து ரிசல்ட் வந்து பார்த்த உடனே நீங்கள் அப்ளை பண்ண ஆரம்பிச்சிடலாம். லாஸ்ட் டேட் வந்து ஜூன் இருபத்தி ஏழு. ஓகேவா? இன்னைக்கு மே பத்து. ஸோ ஒரு மாதத்துக்கு மேலேயே உங்களுக்கு இருக்குது. ஜூன் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் லாஸ்ட் டேட். ஸோ அதில் ஜாயின் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கான இன்ஃபர்மேஷன் தான், ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். ஸோ நீங்கள் வந்து அதை அப்ளை பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க பண்ணிக்கலாம். Thank you. ஏதாவது டவுட் வந்தால் கமெண்ட்ல சொல்லுங்கள்.